திண்டுக்கல்லை சேர்ந்த கார்த்திக் இவர் இப்பதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. எப்படியாவது தான் படிச்சதுக்கு நல்லபடியா வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட கம்பெனியில ஏறி இன்டர்வியூ அட்டன் பண்ணி வந்திருந்திருக்காங்க. இருந்தாலும் தான் ஆசைப்பட்ட வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இருக்கும்போது தான் மதுரையில இருக்கிற தன்னுடைய சொந்த சித்தி வந்து போன் அடிக்கிறாங்க. இதே மாதிரி நம்ம ஊர்ல வந்து பெரிய திருவிழாடா, ஊரு பார்க்க சூப்பரா இருக்கும், அது மட்டும் இல்லாம திருவிழானா உனக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்குமே, நீயும் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போது வந்தது, இப்ப நீ ஊருக்கு வா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சித்தி வந்து கூப்பிடுறாங்க. உடனே நம்ம கார்த்திக்கு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு, நம்மளுக்கு தான் வேலை கிடைக்கல அப்படிங்கிற டென்ஷன்ல இருக்கிறோம், கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு போய் வந்துடலாமே அப்படிங்கிற எண்ணத்துல கிளம்புறாங்க. உடனே பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு நம்ம சித்தி ஊருக்கு மதுரையில இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வந்து கிளம்புறாங்க. உண்மையிலுமே அந்த கிராமம் நம்ம கார்த்திக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அழகான பசுமையான ஒரு கிராமம், எங்க பார்த்தாலும் பச்சை பசேருன்னு, எங்க பார்த்தாலும் நீர் குளம் குட்டை அப்படின்னு மலை அப்படின்ட்டு எல்லா பக்கமுமே சூப்பரா இருந்தது. நம்ம கார்த்திக்கு மனசுக்கு ரொம்ப இதமாவே இருந்துச்சு. உடனே சித்தி வீட்டுக்கு போறான். சித்தி வீடு உண்மையிலுமே ரொம்ப வசதி படைச்சவங்க தான். மாடியில ஒரு வீடு, கீழே ஒரு வீடு அப்படின்னு ரெண்டு மாடி கட்டி சூப்பரா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சித்திய நம்ம பல வருஷத்துக்கு அப்புறமா சித்தி வந்து நம்ம கார்த்திகை பாக்குறாங்க. கார்த்திகை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம கார்த்திக்கு சரி சித்தியை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. சின்ன வயசுல கார்த்திக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிற விஷயம் சித்திக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சிக்கன் தொக்கு, இதே மாதிரி நீட்டா வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. நம்ம கார்த்திக்கு சரி உண்மையிலுமே சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலுமே சூப்பரா இருக்கு, இது மாதிரி சாப்பாட்டை எங்க அம்மா கிட்ட கூட நான் சாப்பிட்டது கிடையாது அப்படின்னு புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சித்தி வந்து ஊர் திருவிழாவை சுத்தி காட்டுறாங்க. உண்மையிலுமே நம்ம கார்த்திக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அடுத்த கட்டமா சித்தி வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இருக்க ஆரம்பிச்சது. அவங்க பொண்ணுடைய பேரு வந்து செல்வி. செல்வியை பார்த்த உடனே நம்ம கார்த்திக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருந்திருக்கான். அந்த பொண்ணு வந்து அடிக்கடி சித்தி வீட்டுக்கு வரப்போக இருக்க நம்ம சித்தியும் சரி, என்னடா இந்த பொண்ணு அடிக்கடி வீட்டுக்கு வருது, முன்னாடியெல்லாம் வரும், ஆனா நீ இருக்கிறதுனால என்னமோ தெரியல அடிக்கடி வீட்டுக்கு வருது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமா சித்தி, திருவிழாவில அந்த பொண்ணு கூட நான் பேசினேன், தெரியாத்தனமா மேல இடிச்சுட்டேன், சாரி கேட்டேன், அதுக்கப்புறம் எங்க குள்ளார பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு கார்த்திக் வந்து நம்ம சித்தி கிட்ட கேட்கும் போது சித்தியும் சரி, இந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான், கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆனுச்சு. ஆனா திருமணமாகி 10-20 நாள்லயே பார்த்தோன்னா அவங்களுடைய கணவர் வந்து மாரடைப்பால வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போதைக்கு தனிமையில தான் இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலுமே அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், கல்யாணம் பண்ணிக்க போறவன் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சித்தி வந்து பார்த்தோன்னா கார்த்திகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா சித்தி கிட்ட பேசிக்கிட்டு அந்த பொண்ணுடைய போன் நம்பர் வாங்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையிலுமே கார்த்திகோட வயசு அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை விட ஒரு வயசு பெரிய பொண்ணு தான். ஆனா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட கொஞ்சம் அந்யூன்யமா நல்லபடியா பேசி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் நம்ம சித்திக்கிட்டே பார்த்தோன்னா ஓப்பனா சொல்ல ஆரம்பிக்கிறேன். சித்தி, நானே இப்பதான் பாத்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். எப்படியும் நான் வேலை கிடைச்சிரும், சென்னையிலயோ இல்ல பெங்களூருக்கோ கண்டிப்பா நல்ல வேலை எனக்கு கிடைச்சிரும். ஆனா இந்த பொண்ணு மாதிரி ஒரு கேரக்டர் கண்டிப்பா எனக்கு கிடைக்காது. அதனால அந்த பொண்ணை நான் திருமணம் பண்ணிக்கலான் இருக்கேன். ஆனா இப்ப கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு சில மாசங்கள்லயோ இல்ல ஒரு வருஷம் 2 வருஷத்துலயோ நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சித்தியும் சரி, என்னடா இது, நீ இப்பதான் படிப்பு முடிச்சிருக்கிற, உனக்கு கல்யாணம் பண்ற வயசு தான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனா உனக்கு வேலை ரெடி ஆயிருச்சுன்னா பரவாயில்ல. அது மட்டும் இல்லாம இப்ப நான் ஏதாவது சொல்லி இந்த விஷயம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பெரிய சிக்கலாயிடும். இப்போதைக்கு இதை பத்தி பேச வேணாம் அப்படிங்கிறது சொல்லிடுறாங்க. ஆனா இருந்தாலும் கார்த்திக் பார்த்தீங்கன்னா சித்தியை விடுற மாதிரி கிடையாது. சித்தி கிட்ட அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு பேசி ஒரு வழியா சம்மதம் பார்த்தோன்னா கார்த்திக் வந்து வாங்கிடுறாங்க. அடுத்த கட்டமா அந்த பொண்ணையும் பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு அங்கங்க கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆசை வார்த்தை சொல்லி அந்த பொண்ணுகிட்ட அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா இருந்து முடிச்சிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்புறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல நல்ல வேலை கிடைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய படிப்பு திறமைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப்பு ஒன்று ரெடி பண்றான். வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா பொண்ணுடைய அப்பா அம்மாவுடைய வீட்லயும் பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள்ல திருமணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. தெரியாம இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தெரிய வருது, வீட்டுல இருக்கிறவங்க ஆரம்பத்துல எதிர்ப்பா இருந்தாலும் போக போக பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த பொண்ணும் நல்லா சம்பாதிக்குது, நம்ம கார்த்திக்கும் நல்லபடியா சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பொண்ணுடைய வீட்டுல இருக்கிற கொஞ்சம் கடன் பிரச்சனையும் நம்ம கார்த்திக் கூட இருந்து சப்போர்ட்டா வந்து முடிக்கிறாங்க. நம்ம கார்த்திக் ஆசைப்பட்ட வாழ்க்கையை ரொம்ப வந்து ஜம்முன்னு வந்து வாழ்றாங்க. ஏதோ ஒரு கிராமத்துல பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு ஈஸியா வந்து பார்த்தோன்னா கழட்டி விட்டுறலாம் அப்படின்னு நினைக்காம ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை இப்போதைக்கு வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.